ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 57ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்தை வாசியுங்கள். ஏசாயா 57:1 வாசியுங்கள்.
நீதிமான் மடிந்து போகிறான், ஒருவரும் அதை மனதில் வைக்கிறதில்லை. புத்திமான்கள் எடுத்து கொள்ளப்படுகிறார்கள், ஆனாலும் தீங்கு வராததற்கு முன்னே நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுகிறான் என்பதை சிந்திப்பார் இல்லை.
பொதுவாக நம்ம கிறிஸ்தவத்தில் ஒரு பேட்டர்ன் உருவாயிருச்சு. ஒரு ஒரு வசனத்தை அது அதுக்குன்னு தான் சொல்லி நம்ம பிரித்து வச்சுருக்கிறோம் இப்போ, இல்லையா? அது இப்போ இந்த வசனத்தை நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்குறீங்களா? இந்த குறிப்பாக இந்த வசனம் ஏசாயா 57:1 எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? ஒரு இடத்துல தான் பார்த்துருப்பீங்க. எங்கே பார்த்துருப்பீங்க? கல்லறையில் பார்ப்பீங்க, இல்லைன்னா எங்கேயாவது பரிசுத்தவான்கள் மடித்து போயிட்டாங்கன்னா அதுக்கு மேலே அந்த வசனம் போட்டிருப்பாங்க, தீங்கு வராததற்கு முன்னே நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுகிறான். நான் அதுக்கு ரெண்டு காரணம் நினைப்பேன். ஒன்று, அவருக்கு தீங்கு வராததுக்கு முன்னே கர்த்தர் அவரை எடுத்துக்கொண்டார். இன்னொன்று, அவரால் தீங்கு வராததுக்கு முன்னே கர்த்தர் அவரை எடுத்துக்கொண்டார். ரெண்டும் நல்லது தான். எது நான் வந்து வசனத்தில் தான் சொல்கிறேன். எசேக்கியா ராஜா வந்து கூப்பிடும் போதே போயிருந்தாருன்னா பிரச்சனை இல்லை பாருங்கள். அவர் சோறு புறம் திரும்பி அழுவார். ஆண்டவர் 15 வருஷம் சேர்த்து கொடுப்பார். அந்த 15 வருஷத்தில் தான் அவனுக்கு மனாசே பிறப்பார். மனாசே மாதிரி ஒரு ஒஸ்ட்டு கிங்கு இஸ்ரவேல்லே கிடையாது. எசேக்கியா முன்னாடியே போயிருந்தாரா நமக்கு இந்த பிரச்சனை இல்லை. பின்னாடி சில ஆட்கள் எக்ஸஸாக வாழ்ந்து நமக்கு ரொம்ப பிரச்சனை கொடுத்துருவாங்க. அதனால தான் சொல்லுவேன், தீங்கு வராதற்கு முன்னே அவரை எடுத்துக்கொண்டால் நல்லது. ஆனால் இந்த வசனம் அதற்காக கொடுக்கப்பட்டது அல்ல. இங்கே வசனத்தை நம்ம கொஞ்சம் தியானிச்சோம்னா வேறு விதமாக இருக்குது. இது ஏதோ மரணம் வர்றதுக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு நம்ம அதை நினைக்கிறோம். ஆனால் அதற்காக அல்ல. அங்கே ரெண்டு காரியம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று, நீதிமான் மடிந்து போகிறான். இன்னொன்று, நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுகிறான். ரெண்டுமே அங்கே இருக்கு பாருங்க. நீதிமான் மடிந்து போகிறான், ஒருவரும் அதை மனதில் வைக்கிறதில்லை. கீழே இருக்கு, நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுகிறான் என்பதை சிந்திப்பார் இல்லை. நீதிமான் மடிந்து போகுதல் என்றால் என்ன? நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுதல் என்றால் என்ன? ரெண்டு டிஃபரன்ஸ் இருக்குது. ரெண்டுமே அங்கே தான் இருக்குது. மடிந்து போகிறதுக்கும் எடுத்துக்கொள்ளப்படுகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஆனால் ரெண்டு பேருமே நீதிமான் தான். ரெண்டு பேரும் நீதிமான் தான். இதில் பாவினே இல்லை. மடிந்து போகிறவனும் நீதிமான், எடுத்துக்கொள்ளப்படுகிறவனும் நீதிமான். அப்போ இந்த வசனம் எதை பற்றி பேசுது, எதை நமக்கு சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், ஒரு காலகட்டம் வரைக்கும் நீதிமான்கள் மடிந்து போனார்கள். எப்போ மடிந்து போனாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயேசு கிறிஸ்து வருகிற வரைக்கும் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் நீதிமான்கள் இருக்காங்க. அதில் லோத்து நீதிமானாக இருந்தான், நீதிமானாகிய லோத்து. அப்புறம் யோபு பற்றி சொல்லப்பட்டிருக்குது, உத்தமனும் சன்மார்க்கனும் நீதிமானும் ஒருவனும் அவனை போல் இல்லையே. நோவா பற்றி இருக்குது, அவன் நீதிமானும் தேவனோடு கூட சஞ்சரிக்கிறவனுமாக இருந்தான். அப்போ அந்த நீதிமான்கள் இருந்தாங்க. ஆனால் அந்த பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் நீதிமான்கள் எல்லாரும் பரலோகத்திற்கு போனாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசனத்தில் இல்லை. அப்படி இவங்கெல்லாம் எங்கே போனாங்க அதான் ரொம்ப கேள்வி. எங்கே போனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மேல் பாதாளம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் போனாங்க. ஆபிரகாம் லாசரு சம்பவத்தில் இயேசு சொல்லும்போது லாசருவை கொண்டு போய் ஆபிரகாமின் மடியில் விட்டார்கள். தாழ்ந்த பாதாளத்தில் ஐஸ்வர்யவான் இருக்கிறான், மேல் பாதாளத்தில் ஆபிரகாம் இருக்கிறார். ரெண்டு பேரும் பேசுறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுறாங்கன்னு சொல்றாரு. அப்ப இவர்கள் எல்லாருமே பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் எல்லாருமே எங்க போனாங்க அப்படின்னு கொஞ்சம் வசனத்தை நல்லா கவனிச்சு பாருங்க. யாக்கோபு சொல்றாரு, என் நரைமயிரை துக்கத்தோடு கூட பாதாளத்தில் இறங்க பண்ணுகிறீர்கள். சங்கீதக்காரன் சொல்றான், நான் பாதாளத்தில் போய் என் படுக்கையை போட்டாலும் அப்படிங்கிறார். அப்போ இவங்க எல்லாருமே டிஃபால்ட்டா ஒரு விஷயத்தை இப்ப நம்மெல்லாம் பாருங்க சொல்லும் போதே என்ன சொல்றோம், நம்ம எப்படியாவது பரலோகத்துக்கு போனால் போதும், செத்தா பரலோகத்துக்கு போவேன், இன்னைக்கு கண்ணை மூடினா நாளைக்கு ஆண்டவரை பார்ப்பேன், இப்படி சொல்றோம். ஆனால் பழைய ஏற்பாட்டில் பரிசுத்தவான்கள் யாரும் அந்த மாதிரி சொல்லவே இல்லை. நான் பரலோகத்துக்கு போவேன், நான் வந்து பரதீசியில் இருப்பேன், நான் தேவனோட உலாவேன் அப்படி சொல்லவே இல்லை. அவங்க சொல்றதெல்லாம் பாருங்க, நான் பாதாளத்துக்கு போவேன், பாதாளத்தில் போய் படுக்கை போடுவேன். ஏன்னா இயேசு கிறிஸ்து வருகிற வரைக்கும் இந்த பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டது கொடுக்கப்படவில்லை. எபிரேயருக்கு எழுதின நிருபம் 11ஆம் அதிகாரத்தில் 39வது வசனத்தை வாசிங்க பார்ப்போம். எபிரேயர் 11:39. இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றிருந்தும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போனார்கள் இருக்கு.
விசுவாச
இவர்கள் எல்லாரும், அந்த இவர்கள் எல்லாரும் யாரு அப்படின்னு பார்த்தா எபிரேயர் 11:3 32வது வசனம் வரைக்கும் வாசித்து பாருங்க. எல்லாமே பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள். ஆபேல் ஆரம்பிக்கும், அப்படியே அடுத்து ஏனோக்கு, நோவா எல்லாம் வருவாங்க. வந்துட்டு 32ல என்ன சொல்லும், பின்ன நான் என்ன சொல்லுவேன், சிம்சோன், யெப்தா, பாராக், தாவீது, சாமுவேல் என்பவர்கள் குறித்தும் தீர்க்கதரிசிகளை குறித்தும் விவரம் சொல்ல வேண்டுமானால் காலம் போதாது. அப்ப எல்லா பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றிருந்தும் அப்படின்னா என்ன அர்த்தம்? இவங்க யாரும் பாவம் செய்யல. பாவம் செய்யலன்ற சென்ஸ் அவங்க விழுந்து போனவங்க கிடையாது, சக்சஸ்ஃபுல் பர்சன். ஆபிரகாமை பார்த்து சொல்றாரு, நான் செய்கிறதை என் தாசனாகிய ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ? தாவீதை பார்த்து சொல்றாரு, என் இருதயத்துக்கு ஏற்றவனாய் கண்டேன். யாக்கோபை பார்த்து சொல்றாரு, யாக்கோபை உன் கூடாரங்கள் எவ்வளவு அழகாய் இருக்கிறது. தானியேலை பார்த்து சொல்றாரு, என் பிரியமான புருஷனாகிய தானியேலே. அந்த இடத்துல சாட்சி சொல்லும் போதெல்லாம் பாருங்க, மோசேயை பார்த்து சொல்றாரு, ஒரு முகமுகமாய் நான் பேசுகிறேன், நண்பனோடு கூட பேசுகிறதை போல் பேசுகிறேன். ஒவ்வொருத்தரை பத்தி ஆண்டவர் அங்க சாட்சி சொல்றார். இவங்கெல்லாம் சாட்சி பெற்றவங்க. அதனால தான் வசனம் சொல்லுது, இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றிருந்தும் அப்படின்னு இருக்கு. அப்ப இவ்வளோ நற்சாட்சி பெற்ற மோசேயா இருக்கட்டும், அல்லது அந்த லிஸ்ட்ல கொடுக்கப்பட்டவங்க எல்லாருமே இருக்கட்டும், தாவீதா இருக்கட்டும், சாமுவேலாக இருக்கட்டும், சிம்சோனாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றவர்கள். ஆனாலும் வசனம் சொல்லுது, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போனார்கள் இருக்கு.
என்ன கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணினார் அவர்களுக்கு, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். கர்த்தர் என்ன வாக்குத்தத்தம் பண்ணினார்? அந்த எபிரேயர் 11 9 10 11 வசனம் சொல்லுது, ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபு என்பவர்களோடு கூட, வாசிங்க பார்ப்போம். எபிரேயர்
விசுவாசத்தினாலே அவன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திலே பரதேசியை போல சஞ்சரித்து அந்த வாக்குத்தத்தத்திற்கு உடன் சுதந்திரராகிய ஈசாக்கோடும் யாக்கோபோடும் கூடாரங்களில் குடியிருந்தான்.
ஈசாக்கோடும் யாக்கோபோடும் கூடாரங்களில் குடியிருந்தான். நல்ல தெளிவா இருக்கு பாருங்க. ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபு என்பவர்களோடு கூட கூடாரங்களில் குடியிருந்தான். வாசிங்க, தொடர்ந்து வாசிங்க.
ஏனெனில் தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திவாரங்கள் உள்ள நகரத்துக்கு அவன் காத்திருந்தான்.
இதுதான் வாக்குத்தத்தம். தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திபாரமுள்ள நகரங்களுக்கு அவன் காத்திருந்தான். எது அஸ்திபாரமுள்ள நகரம்? வெளிப்படுத்தல் 21 13 14 சொல்லுகிறது, அந்த நகரத்திற்கு 12 அஸ்திபார கற்கள் இருந்தன அப்படின்னு இருக்கு. அப்ப இவங்க எல்லாருமே புதிய எருசலேமுக்கு காத்திருந்தார்கள். ஆனா வசனம் சொல்றது 39ல வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போனார்கள். இவங்க எல்லாம் காத்திருக்காங்க. அதுவும் நீங்க அந்த 13வது வசனத்துல இருந்து வாசிச்சு பாருங்க. தூரத்திலே அவைகளை கண்டு நம்பி அணைத்து கொண்டு பூமியின் மேல் தங்களை அந்நியரும் பரதேசிகளும் என்று. யோசிச்சு பாருங்க, தங்கள் லைஃபையே ஒரு நாடோடி போல டென்ட்டில் வாழ்ந்தானாமா. போற இடத்துக்கெல்லாம் டென்ட் அடிச்சானாமா. நீங்க நினைக்க கூடாது ஆபிரகாம் காலத்துல வீடெல்லாம் இருந்திருக்காதுங்க, அன்னைக்கு வெறும் டென்ட்டு தான் அப்படின்னு. ஆபிரகாம் காலத்துல இல்ல, அதுக்கு முன்னாடி காயின் காலத்திலேயே வீடு இருக்கு. காயின் கோட்டை கட்டிட்டான்னு இருக்கு. அவங்க எல்லாம் வீட்டில் குடியிருக்கிறாங்க. ஆனா ஆபிரகாம் எதுல குடியிருந்தாரா? கூடாரங்களில் குடியிருந்தார். என்னன்னா அவனோட நம்பிக்கை என்னன்னா, என்னைக்கா இருந்தாலும் எனக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஒரு தேசம் இருக்கு, அஸ்திவாரம் உள்ள ஒரு நகரம் இருக்கு, நான் அதுக்கு போவேன்னு சொல்லி செல்வ சீமானாகிய ஆபிரகாம் பரதேசியை போல சஞ்சரித்தான். செல்வ சீமான் சொல்லி அந்த ஊழியக்காரன் ரெபேக்கா வீட்டில் போய் சொல்றான், செல்வ சீமானாகிய ஆபிரகாம் பரதேசியை போல சஞ்சரித்தான். ஆனா அப்படி வாழ்ந்து 175 வயசுல பூரண ஆயுசுள்ளவனாய் மரித்த ஆபிரகாமை குறித்து வேதம் சொல்லுகிறது, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போனார்கள். எபிரேயர் 11:13 இருந்து வாசிங்க.
இவர்கள் எல்லாரும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை அடையாமல்
அடையாமல், அவங்களுக்கு கிடைக்கல, அடையாமல்
தூரத்திலே அவைகளை கண்டு நம்பி அணைத்துக் கொண்டு பூமியின் மேல் தங்களை அந்நியரும் பரதேசிகளும் என்று அறிக்கையிட்டு விசுவாசத்தோடே மரித்தார்கள்.
கண்டு நம்பி அணைத்து கொண்டு அறிக்கையிட்டு மரித்தார்கள். அதுதான் நீதிமான் மடிந்து போகிறார். விசுவாசத்தோடு கூட மரித்தார்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க எல்லாம் மரண இருளின் பள்ளத்தாக்கு என்கிற மேல் பாதாளத்துக்கு போனாங்க, தாழ்ந்த பாதாளத்துக்கு போல. அது வேற, அது துன்மார்க்கர் போகிற இடம். பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான் எப்ப இது முடியுதுன்னா, இயேசு கிறிஸ்து வந்து காவலுள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்து அங்க இருக்கிறவர்களை இறை கவ்விக்கொண்டு சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி கொண்டு போனார். அதனாலதான் இயேசு இன்று நீ என்னோடு கூட பரதீசியில் இருப்பாயின்னு சொன்னார். ஸோ இயேசு வந்து பரதீசி கூட்டிட்டு போயிட்டார், பாரடைஸ்க்கு. அது வரைக்கும் இவங்க எல்லாம் மேல் பாதாளத்தில் தான் இருந்தாங்க. வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போனார்கள். என்ன காரணமா இருக்கும்? பாவம் செஞ்சாங்களா? இல்ல, விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றவர்கள். இவங்க எல்லாம் சாதாரண ஆளா? அப்படி இல்லை, நீதிமான்கள். வசனம் சொல்லுது, பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுக்கு இல்லாத ஒரு விசேஷம் உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் நியமிச்சு வச்சிருக்கிறாராமா. அல்லேலூயா. அந்த 39ல என்ன வாசிச்சோம்? இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போனார்கள். 40 என்ன சொல்லுது? அவர்கள் நம்மை அல்லாமல் பூரணராகாதபடிக்கு தேவன் நமக்கென்று முன்பதாகவே ஒன்றை நியமித்து வைத்திருக்கிறார்.
நம்மை எல்லாம் பூரணராகாத
யோசிச்சு பாருங்க, நீங்களும் நானும் இல்லாம பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் பூரணப்பட முடியாதான். அந்த வசனம் அப்படித்தான் சொல்லுது. 40 திருப்பி வாசிங்க பார்ப்போம்.
அவர்கள் நம்மை அல்லாமல் பூரணராகாதபடிக்கு விசேஷித்த நன்மையானதொன்றை தேவன் நமக்கென்று முன்னதாக நியமித்திருந்தார்.
நம்மை அல்லாமல் பூரணர் ஆகாதபடிக்கு. அப்ப நாம இல்லாம அவங்க பூரணராக முடியாது. என்னங்க சொல்றீங்க? வசனம் அப்படித்தான் சொல்லுது. பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் ஆபிரகாமிலிருந்து ஆபேலிலிருந்து வசனம் சொல்லுது, இவர்கள் எல்லாரும் விசுவாசத்திலே நற்சாட்சி பெற்றவர்கள், ஆனாலும் அவர்கள் நம்மை அல்லாமல் பூர்ணராகாதபடி விசேஷித்த நன்மையானது ஒன்றை வச்சிருக்கிறார். பரலோகத்துக்குள்ளே நுழையிறதுக்கு இவங்களால ஃபர்ஸ்ட் முடியாதாமா. இவங்க ஃபர்ஸ்ட் பரலோகத்துக்குள்ள என்ன செய்ய முடியாதா? நுழைய முடியாதாமா. ஒரு கற்பனைன்னு வச்சுக்கோங்க. இது வந்து நான் பண்ண கற்பனை, இது வெறும் கற்பனை தான். நீங்கள் போய் வெளியே போயிட்டு எம்டி ஜெகன் வந்து பரலோகத்துக்கு போனாருன்னு சொல்லிடாதீங்க. ஏன்னா இப்போ அது ஒரு ஃபேஷனாக இருக்குது. கீழே இருக்கிறத விட எல்லாரும் மேலே தான் இப்போ நிறைய போகிறான் ட்ராவல், அங்கே தான் டிராஃபிக் ஜாம் இப்போது. அதனால் வந்து நான் எம்டி ஜெகன் பரலோகத்துக்கு போனாருன்னா சொல்லிட போறியா? இது ஒரு கற்பனை. பரதீசில் உட்காந்துருக்கிறாரு ஆபிரகாம். ஈசாக்கு போய் கேட்குறாரு, ஏன்பா நீங்கள் 2000 வருஷம் ஆச்சு இங்கே வந்து, நம்மெல்லாம் வந்து 2000 வருஷம் ஆச்சு, இன்னொரு 2000 வருஷம் எக்ஸ்ட்ரா வேறு ஆயிடுச்சு, 4000 வருஷமாக இங்கே உட்காந்துருக்கோம், எப்போதான்ப்பா இந்த பரலோகத்துக்குள்ளே போய் இந்த பிதாவாகிய தேவனையும் பரலோகத்தையும் நம்ம பார்க்கறது? முதல் 2000 வருஷம் பாதாளத்தில் இருந்தோம், ஏதோ கிருபையாக இப்போ பேரடைஸ்க்கு வந்துட்டோம், இங்கேருந்து எப்போதான்ப்பா அந்த பரலோகத்துக்கு போவோம்? ஆபிரகாம் சொல்வார், போகலாம் மகனே, கொஞ்சம் விஐபிஸ் வர வேண்டியிருக்கு, அவங்க வந்துட்டாங்கன்னா அவங்க தான் முன்னாடி போகணும், நம்ம பின்னாடி போகணும். அப்படியா?
யாரப்பா சொல்றீங்க? தாவீது இங்கே தான் இருக்காரு, மோசே இங்கே தான் இருக்காரு, யோபு இங்கே தான் இருக்காரு, இவனுங்களை விட பெரிய விஐபி எங்கே இருக்காரு, யாருப்பா அப்படின்னு உடனே ஆபிரகாம் சொல்வார், இந்த தூத்துக்குடியில் மவுண்ட் சர்ச்சிலேருந்து கொஞ்சம் பேர் வர வேண்டியிருக்குடாப்பா. எல்லா வருகையில் வரும்போது அவர்கள் முன்பதாக பரலோகத்துக்குள்ளே பிரவேசிப்பார்கள், பின்பு அவர்களோடு கூட நாமும் சேர்ந்து பிரவேசிப்போம். கிருபையின் பிரமாணம் உள்ளே நுழைந்தால்தான் நியாய பிரமாணம் பின்னே உள்ளே வரும். மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள் நீங்களும் நானும் போனாதான் பின்னாடி இருக்கிற பலிபீடத்தில் இருக்கிறவர்கள் உள்ளே வர முடியும். விசேஷித்த நன்மையானதொன்றை கர்த்தர் உங்களுக்காகவும் எனக்காகவும் நியமித்து வைத்திருந்தார். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. அதுக்காக காத்திருக்கிறாங்களாமா அவங்க. வசனம் சொல்லுது, அவர்கள் நம்மை அல்லாமல் பூர்ணராகாதபடிக்கு. எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். அப்பேற்பட்ட மகத்துவமான ஒரு அழைப்பை வச்சிருக்கிற நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம்? அதுதான் கேள்வி. ஒரு பக்கம் யோசிச்சு பாருங்க, ஒரு பக்கம் பரலோகத்துல தேவன் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார் பிதாவின் வலது பார்சத்துல. வசனம் சொல்லுது, கர்த்தர் தாமே. இது கூட நம்ம எதுக்கு மாத்திட்டோம்னா மரணத்துக்கான வசனமா மாத்திட்டோம். 1 தெசலோனிக்கேயர் 4:16-17, கர்த்தர் தாமே ஆரவார சத்தத்தோடு. கர்த்தர் ஆரவார சத்தம் போட்டு பார்த்துருக்கீங்களா? ஆரவார சத்தம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ஆர்ப்பரிப்பு வேற, ஆரவாரம் வேற. ஆரவார சத்தம் பார்த்துருக்கீங்களா? இப்போ இந்த ஐபிஎல்லாம் நடக்குது. நடக்கும்போது கடைசி பால் 6 அடிக்கணும். ஒரே பால் தான் இருக்கு, 6 அடிக்கணும். போலிங் போறதுக்கு அந்த ஆள் ரெடியாக நிற்கிறார், பேட்டு பிடிச்சிட்டு டோனி நிற்கிறார். இப்போ கிரவுண்டு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? கொஞ்சம் சவுண்டா சொல்லுங்க. Pin drop silent, pin drop silent. அத்தனை பேரும் நெகத்தை கடிச்சிட்டு டென்ஷனாக பார்த்துக்கிட்டு இருப்பான். ஒரு குரூப்பு பவுலரை பார்க்கும், ஒரு குரூப்பு பேட்ஸ்மேனை பார்க்கும். அப்படியே எல்லாம் அமைதியாக இருப்பான். அந்த பாலை போட்டு தோனி எடுத்து அடித்து அந்த கோடை அது தாண்டும் போது ஒரு சவுண்டு ஒன்று வரும் பாருங்க. டோட்டல் ஸ்டேடியமும் எழுந்திருச்சு நின்று தங்களுடைய முழு பலத்தோடு கூட கத்துவான். அந்த மொத்த அமைதியையும் அவன் உடைப்பான். அந்த இடத்துல அடக்கி வச்சிருந்த அவனுடைய சந்தோஷம் அத்தனையும் உடைச்சு கத்துவான். அதற்கு பேர் தான் ஆரவாரம். இப்ப வசனம் சொல்லுது, கர்த்தர் தாமே. கர்த்தர் எதுக்காக அந்த ஆரவாரம் போடுறார் தெரியுமா? 2000 வருஷமாய் பிதாவின் வலது பார்சத்துல நான் ஒரு கூட்டத்துக்காக காத்து கொண்டிருந்தேன், அந்த கூட்டம் புறப்பட்டு மேலே வருகிறது என்று சொல்லி கர்த்தர் ஆரவார சத்தமிடுகிறார். அந்த கூட்டம் தான் நீங்களும் நானும். நாம போகும்போது வசனம் சொல்லுது, கர்த்தர் ஆரவாரம் போடுறாராமா. 2000 வருஷமா இவனுங்களுக்காக தான் நான் காத்திருந்தேன். என்னால் மீட்கப்பட்டவர்கள், என் ரத்தத்தால் மீட்கப்பட்டவர்கள், உலகத்தை ஜெயித்தவர்கள், பரலோகத்திற்கு தகுதியானவர்கள் உள்ளே வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி நீங்கள் நானும் வரும்போது இந்த பாரடைஸ்ல இருக்கிற பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்லாம் பார்ப்பான், வந்துட்டாங்க.
இவனுங்க நுழைஞ்சாங்கன்னா பின்னாடி நம்மளும் போயிடலாம். எத்தனை வருஷமா இந்த பயல்களுக்கு காத்திருக்கிறோம். இவன் ஒரு பக்கம் அவன் சொல்லிக்கிட்டு இருப்பான், பாதாளத்தில் இருக்கிற பிசாசு சொல்லும், போய் தொலைங்கடா, நீங்கள் வந்தால் தான்டா 7 வருஷம் நாங்கள் உலகத்தை ஆட்சி செய்ய முடியும், நாம் இருக்கிற வரைக்கும் அவனுங்க இங்கே வர முடியாது. அப்போ நீங்களும் நானும் எவ்வளோ முக்கியமான கூட்டம் பாருங்க. நாம் இங்கே இருக்கிற வரைக்கும் பாதாளத்தின் ஆவி மேலே வந்து ஆட்சி பண்ண முடியாது. நாம் இங்கே இருக்கிற வரைக்கும் பேரடைஸில் இருக்கிறவனெல்லாம் அங்கே வர முடியாது. நாம் இங்கே இருக்கிற வரைக்கும் பிதாவின் வலது பார்சல் இயேசு எந்திரிச்சு சவுண்டு போட முடியாது. அப்போ இந்த ஒரு கூட்டம் எவ்வளோ ப்ரீஷியஸ் கூட்டம் பாருங்க. இது உங்களுக்கு தெரியுமா? பரலோகத்துக்கு தெரியும், பாரடைஸ்க்கு தெரியும், பாதாளத்துக்கு தெரியும் நம்ம எவ்வளோ முக்கியம்னு. நமக்கு தெரியுமா? நாம என்னைக்காவது அதை யோசிச்சிருக்கோமா? நான் ஒன்று நினச்சி பார்த்தேன். ஏன்னா எனக்கு வேலை இல்லை, எப்பயாவது சும்மா இதே நினச்சினே தான் இருப்பேன் நான். நீங்கள் நினைக்கக்கூடாது, இருந்தாலும் என்ன இப்பயே நினச்சிக்கிட்டே இருக்கிறானே அப்படின்னு. பரலோகத்தில் ஒரு பெரிய டேபிள் போட்டு, டேபிள் ஃபுல்லாக வித விதமாக சுட சுட வேர்ல்டு பெஸ்ட்டு, பரலோகத்தினுடைய பெஸ்ட்டு சாப்பாடெல்லாம் வச்சுட்டு பிதாவாகிய தேவனோட நிற்கும் போது தூதர்கள் கேட்டு, ஆண்டவரை ஆரம்பிக்கலாமா? இருப்பா, இதை சாப்பிட்றதுக்கு ஒரு குரூப் வருது, அவங்க வரணும், அவனுங்க வந்து தான் இதை சாப்பிடணும், அவனுங்களுக்காக தான் இது அப்படின்னு. யார் ஆண்டவரே? கீழே எட்டிப்பார். இந்த தூத்துக்குடியில் கொஞ்சம் பயம் இருக்கா பாரு. இவனை எட்டி பார்த்தா இந்த பையன் ஒரு டீ கடையில் சமோசாவுக்கு சண்டை போட்டுட்டு நிற்கிறான். என்ன இப்படி இருக்கு சமோசா, எனக்கு சூடா கொடுங்க. தூதன் என்ன நினைப்பான் நம்மள? ஆடப்பாவி, உனக்கு இவ்வளோத்தையும் வச்சுக்கிட்டு நாங்கள் மேலே காத்திருந்தா சமோசாவுக்கு சண்டை போட்டுக்கிட்டு நிற்கிறியேடா. உலகத்துக்காக கவலைப்பட்டு கொண்டிருக்கிற உன்னையும் என்னையும் பார்த்து பரலோகம் அப்படித்தான் நினைச்சு கொண்டிருக்குது. மகா மேன்மையான ஆசீர்வாதத்தை வைத்துக் கொண்டு பரலோகம் காத்து கொண்டிருக்கும் போது எனக்கு ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு வீடு கொடுக்க மாட்டீரா ஆண்டவரே, என் பிள்ளைக்கு ஃபீஸ் கொடுக்க மாட்டீரா ஆண்டவரே, உமக்கு காது இருக்குதா, கண்ணு இருக்குதா, எத்தனை நாள் ஜெபம் பண்றேன், ஒரு பைக்கு கொடுக்க மாட்டீரா ஆண்டவரே. அவன் பார்க்கறான் சமோசாவுக்கு அலையிற கூட்டம் வந்து மேல தொலைங்கடா, உங்களுக்கு வந்து பாருங்க, நமக்கு நியமித்தவைகளை நம் கண்கள் காணவும் இல்லை, நம் காதுகள் கேட்கவும் இல்லை, அது மனுஷனுடைய கற்பனைக்கு தோன்றவும் இல்லை. அப்பேற்பட்ட மகத்துவமான ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் வச்சுக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்கிறாரு. நீங்களும் நானும் இப்போ அதை சுதந்திரிக்கிறதுக்கு தயாரா இருக்கிறோமா? அவர்கள் நம்மை அல்லாமல் பூர்ணராகாது.